kanyakumari மாவட்டத்தில் மழை காரணமாக மரம் விழுந்து சேதமான மலைவாழ் மக்களின் வீடு உடனே புது வீடு கட்டி கொடுத்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். தலைவர் vijay அவர்களின் சொல்லல்ல செயல் என்ற கோட்பாட்டை கருத்தில் கொண்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்கள் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் தற்போது மரம் விழுந்து வீட்டை இழந்த குடும்பத்திற்கு புதிதாக வீடு ஒன்றை கட்டி கொடுத்து உதவி உள்ளனர். kanyakumari மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக மரம் விழுந்து அங்குள்ள மலைவாழ் கிராமமான பெருஞ்சாணி பகுதி மக்களின் வீடு இடிந்து சேதமடைந்தது. இந்த செய்தி அறிந்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் நேரடியாக அவர்களை சந்தித்து அவர்களின் தேவைகளை கேட்டறிந்த பின் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்பு அவர்களுக்கு தேவையான போர்வைகள், உடைகள் போன்றவற்றை முதற்கட்ட உதவியாக வழங்கியுள்ளனர். அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களின் சொல்லுக்கிணங்க kanyakumari மத்திய மாவட்ட செயலாளர் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைமையில் திருவட்டார் வடக்கு ஒன்றிய செயலாளர் அபிலாஷ் முன்னிலையில் வீடு இழந்த மக்களுக்கு வீடானது கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த வீட்டின் திறப்பு விழா நிகழ்ச்சியானது கடந்த 9ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பொன்மனை பேரூராட்சி செயலாளர் திரு சுமன் அவர்களும் kanyakumari மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு சுபின் அவர்களுடன் மாவட்ட அணி நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் ஊராட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றி கழகத்தின் சேவை மென்மேலும் தொடரும்.